வணக்கம், நீங்கள் இணைந்திருப்பது ஜாஃப்னா ஃபெஸ்டின் காலை நேர தலைப்புச் செய்திகளோடு. எனக்கு யாழ்ப்பாணத்தில் பல வழக்குகள் உள்ளது, ஐநா சென்றது இதை கூறவா கேள்வி எழுப்பும் சமூக ஆர்வலர்கள். பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூக்கும் குறிஞ்சிப்பூ இலங்கையில் பூக்க ஆரம்பித்துள்ளது, குவியும் சுற்றுலா பயணிகள். யாழ்ப்பாணத்தில் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகள் பலருக்கு இடமாற்றம், தொடர்ச்சியாக அவர்கள் மீது குற்றச்சாட்டுகளும் முன்வைப்பு. யாழ்ப்பாண சிறைச்சாலைக்குள் கணவனுக்கு சோற்று பார்சலுக்குள் போதைப் பொருள் எடுத்து சென்ற மனைவி கைது. யாழ்ப்பாணத்தில் கைது செய்யப்பட்ட பெண் சட்டத்தரணிக்கு ஆதரவாக நேற்று வடக்கு மாகாணத்தில் சட்டத்தரணிகளால் போராட்டம் முன்னெடுப்பு. மகிந்த ராஜபக்சவை தினம் தினம் பார்க்க செல்லும் முன்னாள் அரசியல்வாதிகள் நிரம்பி வழியும் மகிந்தவின் வீடு. இலங்கையில் நேற்று தங்கப்பவுன் ஒன்று மூன்று லட்சத்தி பதினாலாயிரம் ரூபாவை எட்டியது. அரசாங்க ஊழியர்களின் அடுத்த கட்ட சம்பளம் அடுத்த ஆண்டு வழங்கப்படும், அமைச்சர் சபையில் உறுதி. ஜனாதிபதி Anura Kumara Dissanayake மற்றும் சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகளுக்கு இடையில் முக்கிய கலந்துரையாடல். திருகோணமலையில் பாதுகாப்பு படைகளின் வசமுள்ள காணிகள் விடுவிக்கப்பட்டு சுற்றுலாத்துறைக்கு ஒப்படைக்கப்படும், அமைச்சர் பாராளுமன்றில் தெரிவிப்பு.
வணக்கம், நான் டாக்டர் ராமநாதனா. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அக்டோபர் ஏழாம் தேதி யுனைடெட் நேஷன்ஸுக்கு வந்திருக்கிறேன். முக்கியமான பிரச்சனை வந்து என்னென்றால், இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு முக்கியமாக எனக்கு வந்து இலங்கையில் நடக்கிற அநியாயங்கள், இருபத்தஞ்சு வழக்கு இது வரைக்கும் போட்டிருக்கணும். வேணுமெண்டு பிடிச்சு அரெஸ்ட் பண்ணி டிராஃபிக் வயலன்ஸுக்காண்டி பிடிச்சு அரெஸ்ட் பண்ணிருக்கணும். சகல விடயம் சம்பந்தமாகவும் இப்போதான் மீட்டிங் முடிஞ்சு வாரன். யூஎன்ல ஃபுல் கம்ப்ளைண்ட் பண்ணப்பட்டிருக்கிறது. எவிடன்சஸ் எடுத்து கொடுக்க சொல்லி சொல்லியிருக்கணும். சகல எவிடன்ஸும் கொடுத்துருக்கிறேன். ஃபுல்லாக டீட்டெயிலாக கொண்டு வந்து நான் யூஎன்ல கொடுத்துட்டேன். அதே நேரம் இந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக பாராளுமன்றத்துக்குள்ள நடக்கிற பிரச்சனை, பாராளுமன்றத்துக்கு வெளியில என்னுடைய செக்யூரிட்டி எடுத்த செக்யூரிட்டி எடுத்தது, அதே நேரம் அதாவது வந்து இந்த பாதுகாப்பு இல்லாமல் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை வச்சிருக்கிறது, அதோட எனக்கு வர த்ரெட் கோல்ஸ், கொலை செய்வேன் அது என்று வர த்ரெட் கோல்ஸ், சகல தொடர்பான ஃபுல் எவிடன்ஸ் இது வரைக்கும் நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட மினக்கட்டு மாதக்கணக்காக எடுத்து ஃபுல் எவிடன்ஸும் கொண்டு வந்து யூஎன்ல கொடுத்துருக்கிறேன்.
ஜனாதிபதி Anura Kumara Dissanayake மற்றும் சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகளுக்கு இடையிலான கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த கலந்துரையாடல் ஒன்று நேற்று காலை ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்றது. கடன் மறுசீரமைப்பு செயல்பாட்டில் சர்வதேச நாணய நிதியத்தின் ஆறாவது தவணை வெளியிடப்படுவதற்கு முன்னர் நடைபெறும் ஐந்தாவது இடைக்கால மதிப்பாய்வின் கட்டத்தை முன்னிட்டு இந்த கலந்துரையாடல் நடைபெற்றுள்ளது. இதேவேளை பொருளாதார சரிவு நிலையிலிருந்து நாட்டை மீட்டு வளர்ச்சி நிலை நோக்கி கொண்டு செல்வதே அரசாங்கத்தின் முக்கிய நோக்கம் என்றும் அதற்கான ஒரு மூலோபாய திட்டம் அரசாங்கத்திடம் உள்ளது என்றும் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தெரிவித்ததுடன் அந்த திட்டத்தை வெற்றிகரமாக மாற்றுவதில் சர்வதேச நாணய நிதியம் வழங்கிய ஆதரவை தாம் பெரிதும் பாராட்டுவதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் உள்ள போலீஸ் நிலையங்களின் பொறுப்பதிகாரிகளாக கடமையாற்றி வந்த சிலருக்கு பதவி இறக்கத்துடன் இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் ஊர்காவல்துறை மற்றும் நெடுந்தீவு ஆகிய போலீஸ் நிலையங்களை சேர்ந்த பொறுப்பதிகாரிகளுக்கே இவ்வாறு பதவி இறக்கத்துடன் இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளது. குறித்த பொறுப்பதிகாரிகள் தொடர்பில் போலீஸ் தலைமையகத்துக்கு வழங்கப்பட்ட முறைப்பாடுகளுக்கு அமையவே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை பிரதம இன்ஸ்பெக்டர் உட்பட முப்பத்தி இரண்டு போலீஸ் உத்தியோகத்தர்கள் உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இந்த இடமாற்றங்களின் விளைவாக போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி பதவிகளை வகித்த பத்து அதிகாரிகள் தங்கள் பொறுப்பதிகாரி பதவிகளை இழந்துள்ளனர். முறைப்படியான தேடுதல் ஆணை இல்லாது போலீசார் முன்னெடுத்து வரும் சட்டமுரணான செயற்பாடுகளை கண்டித்து வடக்கின் சட்டத்தரணிகள் ஒருநாள் பணிப்புறக்கணிப்பை முன்னெடுத்துள்ளனர். யாழ்ப்பாண மாவட்டத்தின் அனைத்து நீதிமன்றங்கள் மற்றும் கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார், வவுனியா உள்ளிட்ட மாவட்டங்களை பிரதிநிதித்துவம் செய்யும் நூற்றுக்கணக்கான சட்டத்தரணிகளின் பிரசன்னத்துடன் குறித்த போராட்டம் யாழ்ப்பாணத்தில் உள்ள நீதிமன்ற வளாகம் முன்னிலையில் காலை இடம்பெற்றது. கடந்த ஐந்தாம் திகதி முறையற்ற வகையில் காணி ஒன்றிற்கு உரிமம் ஏற்பாடு செய்து கொடுத்ததாக கூறி யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் கடமையாற்றும் பெண் சட்டத்தரணி ஒருவரின் இல்லத்தில் அவரை கைது செய்ய நுழைந்த யாழ்ப்பாணம் விசேட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் குறித்த வீட்டின் சட்டத்தினால் வழங்கப்பட்ட அதிகாரம் எதுவுமின்றி தேடுதல் நடத்தும் தோரணையில் அச்சுறுத்தலாக நடந்து கொண்டுள்ளார். குறித்த சட்டமுரணான செயற்பாட்டை கண்டித்து இந்த போராட்டம் இடம்பெற்றுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் நலன் குறித்து விசாரிக்க முன்னாள் அமைச்சர் மஹிந்த அமரவீர தங்காலையில் உள்ள கால்டன் இல்லத்திற்கு சென்றுள்ளார். ஜனாதிபதிகளின் உரிமைகளை நீக்குதல் சட்டத்தின் விதிகளின்படி முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட உத்தியோகபூர்வ இல்லங்கள் அரசாங்கத்திடம் ஒப்படைக்க வேண்டியதை அடுத்து அவர் கடந்த செப்டம்பர் மாதம் பதினோராம் திகதி விஜயராமவில் உள்ள தனது உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேறினார். அதன்படி அவர் விஜயராமவில் உள்ள தனது உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு அம்பாந்தோட்டையில் உள்ள காட்டன் இல்லத்திற்கு சென்றார். அன்றிலிருந்து முன்னாள் ஜனாதிபதியை நேசிக்கும் பல அரசியல்வாதிகள் மற்றும் மக்கள் அவரது நலம் குறித்து விசாரிக்க காட்டன் சென்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. உலக சந்தையில் தங்கத்தின் விலை வரலாற்றில் முதல் முறையாக மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அமெரிக்க டாலரை தாண்டியுள்ளதாக சர்வதேச சந்தை தரவுகள் தெரிவிக்கின்றன. அதன்படி கடந்த வாரத்துடன் ஒப்பிடும்போது இலங்கையில் தங்கத்தின் விலை எண்ணாயிரம் ரூபாவாக அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் கொழும்பு செட்டியார் தெருவின் இன்றைய தங்க விற்பனை நிலவரப்படி கடந்த வாரம் மூன்று லட்சத்தி ஆறாயிரம் ரூபாவாக நிலவிய இருபத்தி நான்கு கேரட் தங்கம் பவுன் ஒன்றுக்கு இன்று மூன்று லட்சத்தி பதினான்காயிரம் ரூபாவாக உயர்ந்துள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் பவுன் விலை இரண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி ஐநூறு ரூபாவாக அதிகரித்துள்ளது. இது கடந்த வெள்ளிக்கிழமை இரண்டு லட்சத்தி எண்பத்தி மூவாயிரம் ரூபாவாக விற்பனை செய்யப்பட்டிருந்தது.
யாழ்ப்பாணம் சிறைச்சாலைக்குள் உணவுப் பொதியினுள் கஞ்சா மற்றும் ஹெரோயின் மறைத்து வைத்துக் கொண்டு செல்ல முற்பட்ட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் குற்றத்தடுப்பு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். போதைப்பொருள் குற்றச்சாட்டில் யாழ்ப்பாணம் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள கணவருக்கு உணவுப் பொதிக்குள் ஐந்து மில்லிகிராம் ஹெரோயினை கொண்டு செல்ல முற்பட்ட போது கிளிநொச்சி பரந்தன் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து வயதுடைய மனைவியான பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதேவேளை யாழ்ப்பாணம் புன்னாலைக்கட்டுவன் பகுதியைச் சேர்ந்த நண்பர் ஒருவரை பார்க்க சென்றபோது அதே பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து வயதுடைய ஆணொருவர் ஐந்து மில்லிகிராம் ஹெரோயின் மற்றும் சிறிய தொகை கஞ்சாவுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் குற்றத்தடுப்பு பிரிவினர் விசாரணைகளின் பின்னர் இரண்டு சந்தேக நபர்களையும் யாழ்ப்பாணம் போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். திருகோணமலை மாவட்டத்தின் பாதுகாப்பு படைகளின் வசமுள்ள சுற்றுலாவுக்கு பொருத்தமான காணிகள் விரைவில் விடுவிக்கப்படும் என அரசாங்கம் அறிவித்துள்ளது. பாராளுமன்றில் உரையாற்றிய போதே சுற்றுலாத்துறை பிரதி அமைச்சர் ருவான் ரணசிங்க இதனை குறிப்பிட்டுள்ளார். முப்படையினர் வசம் பல காணிகள் உள்ளன. அவற்றில் விசேடமாக சுற்றுலா திட்டங்களுக்கு வழங்கப்படக்கூடிய காணிகளை உரிய அமைச்சுடன் கலந்துரையாடி விடுவிப்பதற்கும் அவற்றை பொருத்தமான முதலீட்டாளர்களுக்கு வழங்குவதற்குமான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றது என சுற்றுலாத்துறை பிரதி அமைச்சர் ருவான் ரணசிங்க மேலும் தெரிவித்துள்ளார். அரசாங்க ஊழியர்களின் நிர்ணயிக்கப்பட்ட அடுத்த கட்ட சம்பள அதிகரிப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் வழங்கப்படும் என அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் மூன்று கட்டங்களாக அதிகரிக்கப்பட்ட அரசு ஊழியர்கள் சம்பளத்தின் முதற்கட்டம் இந்த வருடத்தில் வழங்கப்பட்டுள்ளது. இரண்டாம் கட்டம் அடுத்த வருடம் வழங்கப்பட உள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். பலத்த மின்னல் குறித்து எச்சரிக்கை அறிக்கை ஒன்றை வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ளது. குறித்த எச்சரிக்கை இரவு பதினோரு மணி வரை செல்லுபடியாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு, வடமத்திய, மத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் இடியுடன் கூடிய மழை மற்றும் பலத்த மின்னல் ஏற்படுவதற்கு அதிக வாய்ப்புள்ளதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது. தற்காலிகமாக பலத்த காற்று வீசும் போது குறித்த பகுதிகளில் மழை பெய்யக்கூடும். மின்னலால் ஏற்படும் ஆபத்துக்களை குறைக்க தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்களை திணைக்களம் கேட்டுக்கொண்டுள்ளது. பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூக்கும் பூவான நீலக்குறிஞ்சி மலர்கள் தற்போது இலங்கையின் மத்திய மலைநாட்டின் நுவரேலியா மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி நூறு மீட்டருக்கும் அதிகமான உயரத்தில் தேசிய பூங்காவின் ஹொட்டன் சமவெளியில் பூக்க ஆரம்பித்துள்ளன. இந்த பூக்களை காண வெளிநாட்டு மற்றும் உள்நாட்டு சுற்றுலா பயணிகள் ஆர்வத்துடன் படையெடுத்து வருகின்றனர். ஒவ்வொரு பன்னிரண்டு ஆண்டுக்கும் ஒரு முறை இதில் பூக்கும் மலர்களே இதன் தனித்துவமாக காணப்படுகின்றது. ஹோட்டன் சமவெளியில் இந்த மலர்களிடம் வசீகரிக்கும் வாசம் இல்லாவிடினும் ஒரு மென்மையான வாசம் இருப்பதாகவும் பூக்கும் காலங்களில் இவற்றை பத்திற்கும் மேற்பட்ட தேனீ இனங்கள் தேடி வருவதாகவும் புல்வெளிகள் நிறைந்த ஹோட்டன் சமவெளி மலர் பகுதியில் வளரும் இந்த செடிகளில் வெள்ளை, நீலம், ஊதா மற்றும் இளஞ்சிவப்பு உள்ளிட்ட பல வண்ணங்களில் பூத்துள்ளதாகவும் அவைகள் குறைந்தபட்சம் அரை மீட்டரிலிருந்து ஒரு மீட்டர் உயரம் வரை கொண்டவை என ஆராய்ச்சியாளர்கள் சுற்றுலா ஆர்வலர்களும் தெரிவிக்கின்றனர். தம்புள்ளை பகுதியில் அமைந்துள்ள பாடசாலை ஒன்றின் ஆய்வகத்தில் காணப்பட்ட ரசாயன பொருளை தவறுதலாக உட்கொண்டதால் ஏழு பாடசாலை மாணவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தம்புள்ளை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட மாணவர்களில் ஐந்து சிறுவர்களும் இரண்டு சிறுமிகளும் அடங்குவர். அண்மைய பாடசாலை விடுமுறை நாட்களில் பாடசாலை ஆய்வகம் உடைக்கப்பட்டு ஆய்வகத்திலிருந்து சில பொருட்கள் திருடப்பட்டுள்ளன. இதையடுத்து ஆய்வகத்தின் தரையில் சிதறி கிடந்த சிவப்பு நிற பொருளை மிளகாய் பொடி என்று சிறுவர்கள் தவறாக கருதி அதை ருசித்ததாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இருப்பினும் முதற்கட்ட விசாரணையில் அந்த பொருளை இரும்பை கண்டறிய பயன்படுத்தப்படும் ஒரு ரசாயனம் என்பதும் தெரிய வந்துள்ளது.
இத்துடன் காலை நேர செய்திகள் நிறைவுக்கு வருகின்றது. தொடர்ந்தும் இரவு நேர தலைப்பு செய்திகளுடன் சந்திக்கும் வரை நன்றி.